எங்களை ஆதரிக்கும் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் பகிரும் தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி பெல் பட்டனையும் அழுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் பகிரும் தகவல்கள் உங்களை வந்து சேரும். சரி, வாங்க பதிவுக்கு செல்லலாம். மதுரையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது மே தின விழாவில் கலந்து கொள்ள mgr வந்திருந்தார். முன்னாள் மதுரை மேயர் முத்து அரசு ஆஸ்பத்திரியில் சிகிச்சை பெற்று வந்தார். மதுரைக்கு வந்த mgr அரசு ஆஸ்பத்திரிக்கு சென்று முத்துவை பார்த்து உடல்நலம் விசாரித்தார். பின்னர் காருக்கு திரும்பிக் கொண்டிருந்த போது அவருடன் வந்து கொண்டிருந்த காளிமுத்து, பாலகுருவா ரெட்டியார் ஆகியோர் எம்ஜிஆரிடம், அண்ணன், முன்னாள் மந்திரி கக்கன் கடந்த ஒரு மாதமாக இந்த ஆஸ்பத்திரியில் சிகிச்சை பெற்று வருகிறார் என்று கூறவே mgr திடீரென நின்று, இதை ஏன் முதலில் கூறவில்லை, அவர் எந்த வார்டில் இருக்கிறார் என கேட்டார். உடனே கக்கனை பார்க்க சென்றார். அதற்குள் mgr கக்கனை பார்க்க வரும் செய்தி வேகமாக பரவிவிட்டது. ஆஸ்பத்திரியில் சாதாரண வகுப்பில் அனுமதிக்கப்பட்டிருந்த கக்கனின் அறையில் அவசர அவசரமாக எங்கிருந்தோ சேர்கள் கொண்டு வந்து போடப்பட்டன. எப்பொழுதுமே படம் எடுப்பவர்கள் விஐபிக்கு பின்பக்கம் மாட்டிக்கொள்ளக்கூடாது. அப்படி மாட்டிக்கொண்டால் ஒரு படமும் எடுக்க முடியாது. கடைசியில் விஐபியின் கார் போவதை மட்டும் பார்க்க முடியும். ஆகவே கூட்டத்தை இடித்து தள்ளி வழி ஏற்படுத்திவிட்டு முன்னால் சென்று கொள்ள வேண்டும். அப்படிதான் எஸ் எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் அந்த அறையில் ஓடிப்போய் நுழைந்து கொண்டார். சில வினாடிகளுக்குள் அங்கே வந்த mgr உள்ளே நுழைந்தவுடன் எழுந்து நிற்க முயன்றார் கக்கன். அவரை தடுத்து mgr அமர வைத்தார். உடம்பில் ஒரு துண்டு மட்டும் போர்த்தி கொண்டு முக்கால் நிர்வாண கோலத்தில் இருந்த கக்கனை பார்த்த mgr சில நிமிடங்களில் ஒன்றுமே பேசவில்லை. ஒருவரை ஒருவர் பார்த்து கண்கலங்கி கொண்டனர். இந்த காட்சியை கண்டவுடன் சென்றிருந்த அனைவரும் உணர்ச்சி பிழம்பாயினர். இந்நிகழ்ச்சியை பார்த்த அனைவருடைய கண்களும் கலங்கியன. காமராஜர் காலத்தில் காவல்துறை அதிகாரிகளுக்கே மந்திரியாக இருந்தவர் கக்கன். அவரது உத்தரவுக்காக எத்தனை அதிகாரிகள் காத்திருப்பர்? அப்படிப்பட்டவரை இன்று இந்த கோலத்தில் பார்த்து கக்கனின் கைகளை பிடித்து கொண்டு கலங்கிய mgr, உங்களுக்கு நான் என்ன உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டார். உங்கள் அன்பு இருந்தால் போதும், நீங்கள் பார்க்க வந்ததே சந்தோஷம் என்றார் கக்கன். ஸ்பெஷல் வார்டுக்கு மாற்றச் சொல்லவா என்று கேட்டார். வேண்டாம் என மறுத்தார் கக்கன். புறப்படும் போது மீண்டும் கக்கனின் இரு கைகளையும் பிடித்து கொண்டு, என்னிடம் என்ன உதவி தேவையாயினும் உடனே தெரியப்படுத்துங்கள், செய்கிறேன் என கூறி விடைபெற்று சென்றார் mgr. எங்களை ஆதரிக்கவும் ஊக்கப்படுத்தவும் நினைத்தால் வீடியோ கீழே இருக்கும் thanks அல்லது ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி ஆதரவை தாருங்கள். மீண்டும் வேறு ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.